ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
சத்தீஸ்கரில் பாதுகாப்பு படையினருடன் நடந்த என்கவுண்டரில் ஒன்பது நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் கடந்த டிசம்பர் மாதம் பாஜக ஆட்சி அமைத்தது. தனது பதவியேற்பின் போது பேசிய அம்மாநில முதல்வர் விஷ்ணு தியோ சாய், சத்தீஸ்கரில் நக்சலைட்டுகளின் அடாவடி கட்டுக்குள் கொண்டுவரப்படும் என்று பேசியிருந்தார். அதைத் தொடர்ந்து நக்சலைட்டுகளை கட்டுப்படுத்த அம்மாநில அரசு பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த சூழலில் சத்தீஸ்கர் மாநிலம் தண்டோவாடா மற்றும் பிஜப்பூர் மாவட்ட எல்லையில் நக்சலைட்டுகள் நடமாட்டம் இருப்பதாக பாதுகாப்பு படையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதைத் தொடர்ந்து அப்பகுதியில் பாதுகாப்பு படையினர் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு பதுங்கியிருந்த நக்சலைட்டுகள் பாதுகாப்பு படையினர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினர். அதற்கு பாதுகாப்பு படையினர் நடத்திய பதில் தாக்குதலில் ஒன்பது நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். சில நக்சல்கள் தப்பி ஓடியதாக கூறப்படுகிறது. அவர்களை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த அதிரடி சம்பவத்தை தொடர்ந்து அப்பகுதியில் பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலில் பாதுகாப்பு படை வீரர்களுக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை.